அமெரிக்காவில் சூர்யா மகள் கிழிந்தது சூர்யா முகத்திரை. இனியும் சூர்யா மக்களை ஏமாற்ற முடியாது. Tamil cinema வில் முன்னணி நடிகராக இருப்பவர் நடிகர் சூர்யா. சமீபத்தில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் அவர் நடித்த ரெட்ரோ படம் வெளியானது. உலகம் முழுவதும் இருநூற்று முப்பத்தி ஐந்து கோடிக்கு மேல் இந்த படம் வசூலித்தது. ஆனால் பெரிய அளவில் இந்த படம் ரசிகர்களிடம் வரவேற்பை பெறவில்லை. கடந்த பல ஆண்டுகளாகவே நடிகர் சூர்யாவிற்கு பெயர் சொல்லும்படியான பெரிய வெற்றி படங்கள் எதுவும் இல்லை. கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் வெளியான சிங்கம் டூ படத்திற்கு பிறகு பதினோரு ஆண்டுகளாக அவரது ரசிகர்கள் பெரிய வெற்றியை ரசிகர்களிடம் பெறவில்லை. அதுவும் அவர் பெரிய அளவில் எதிர்பார்த்த கங்குவா படம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது மட்டுமின்றி பலவிதமான மோசமான விமர்சனங்களிலும் சிக்கியது. இந்தியன் டூ படம்தான் கடந்த ஆண்டில் வெளியான மிக மோசமான படம் என்ற நிலையில் அதைவிட மிக மோசமான படம் கங்குவா என்று சொல்லும் அளவுக்கு இந்தியன் டூ படத்தை கங்குவா படம் பின்னுக்கு தள்ளிவிட்டது என்றும் கடுமையான விமர்சனங்கள் எழுந்தது. இந்த நிலையில் சமீபத்தில் நடிகர் சூர்யா நடிகை ஜோதிகா தம்பதியின் மகள் தியா மும்பையில் பிளஸ் டூ படித்து முடித்த நிலையில் இப்பொழுது மேல் படிப்புக்காக அமெரிக்கா செல்கிறார். அவர் எதிர்பார்த்த கல்லூரியில் அவர் விரும்பிய கோர்ஸ் கிடைத்த நிலையில் அவர் அமெரிக்காவுக்கு இன்னும் இரண்டு மாதங்களில் புறப்பட்டுச் செல்கிறார். வரும் ஜூலை மாதத்தில் அவர் அமெரிக்காவில் உள்ள பிரபல கல்லூரியில் சேரும் நிலையில் தங்களது மகள் தியாவின் பிரிவை தாங்க முடியாமல் நடிகர் சூர்யாவும் நடிகை ஜோதிகாவும் கதறி கதறி தேம்பி தேம்பி அழுத சம்பவம் சில தினங்களுக்கு முன் இணையத்தில் வைரலானது. மும்மொழி கொள்கை குறித்து தனது எதிர்ப்பை காட்டி வந்தவர் நடிகர் சூர்யா. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் நடந்த கல்வியாளர்கள் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய நடிகர் சூர்யா கூறுகையில், முப்பது கோடி மாணவர்களின் எதிர்காலத்திற்கானது இந்த புதிய கல்விக் கொள்கை. ஆனால் அதை பற்றி பரப்பப்பட்ட அளவில் விவாதங்கள் எழுப்பப்படவில்லை என்பது வருத்தமளிக்கின்றது. ஒரு தலைமுறை மாணவர்களின் கல்வி தொடர்பான கொள்கையை வெளியிட்டு ஒரே மாதத்தில் கருத்து கேட்டு உடனே செயல்படுத்த வேண்டும் என இத்தகைய அவசரம் ஏன் என தெரியவில்லை. கிராமப்புற பழங்குடி மாணவர்கள் இதனால் பெரிதும் பாதிக்கப்பட போகிறார்கள். மூன்று வயதிலிருந்தே மும்மொழிகளை கற்க வேண்டும் என அவர்கள் மீது திணிப்பது ஆபத்தானது. இன்று முப்பது சதவீத மாணவர்கள் ஆசிரியரே இல்லாமல் தேர்வு எழுதச் செல்கின்றனர் என்று நடிகர் சூர்யா அந்த நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறார். அப்படி மும்மொழி கொள்கை குறித்து ஆவேசமாக பேசிய நடிகர் சூர்யா இன்று தனது மகளை மட்டும் அமெரிக்காவுக்கு அனுப்பி அவர் எதிர்ப்பு தெரிவித்த மும்மொழி கல்வியை கற்க அனுமதிக்கலாமா என்று நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஹிந்தி மொழிக்கு எதிராக போராடிவிட்டு தங்களது பிள்ளைகளை பேரன்களை ஹிந்தி படிக்க அனுப்பியதுதான் திராவிட பாரம்பரியம். திமுகவுக்கு ஆதரவாளராக உள்ள நடிகர் சூர்யாவும் அதே வழியில் மும்மொழி கொள்கைக்கு எதிராக பேசிவிட்டு தனது மகளையும் அதே வழியில் வழி நடத்துகிறார் என்று நெட்டிசன்கள் காரமான பதிவுகளை செய்து வருகின்றனர்.
உங்கள் தின சேவல்.